கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய சமாதானம், அவருடைய பாதுகாப்பு இந்த நாளிலும் இந்த மாதம் முழுதும் உங்களோடு கூட இருப்பதாக. கடந்த 9 மாதங்கள் தேவனுடைய கரம், அவருடைய அரவணைப்பு நம்மோடு கூட இருந்து ஒரு புதிய மாதத்தை நாம் காணும்படியாக கிருபை செய்தார். 2024ஆம் ஆண்டு 9 மாதங்களை கடந்து 10வது மாதத்தை நாம் காண தேவன் கிருபை செய்திருக்கிறார். பிரியமானவர்களே, எவ்வளோ ஆச்சரியமாய் அற்புதமாய் நம்மை நடத்தி வந்த ஆண்டவர் இந்த மாதமும் உங்களை ஆச்சரியமாய் அற்புதமாய் நடத்துவாராக. இந்த புதிய மாதத்திற்கான ஒரு ஜீவனுள்ள ஜீவ வார்த்தையாக, வாக்குத்தத்தமாக ஏசாயாவின் புத்தகம் 51வது அதிகாரம் வசனம் 22 வாசிக்கிறேன். நன்றாய் கவனியுங்கள். கர்த்தராகிய உன் ஆண்டவரும் தம்முடைய ஜனத்துக்காக வழக்காட போகிற உன் தேவனுமானவர் சொல்கிறது என்னவென்றால், இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன், இனி என் உக்கிரத்தினுடைய பாத்திரத்தின் வண்டல்களை நீ குடிப்பது இல்லை. ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை வாசிக்க கேட்டோம் பிரியமானவர்களே. இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன் என்று தேவன் சொல்கிறார். இன்று உலகம் தத்தளித்து கொண்டிருக்கிறது பிரியமானவர்களே. உலக நாடுகள் தத்தளித்து கொண்டிருக்கிறது. இன்னும் அநேக நாடுகளில் ஜனங்கள் தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரவேல், காசா, லெபனான் இந்த நாடுகள் யுத்தம் நடைபெற்று கொண்டு வருகிறது. தொலைக்காட்சியில் அந்த காட்சியை நான் பார்த்தேன். ஒரு குடும்பத்தில் ஒருவர் இறந்து விட்டார். ஒரு சிறிய மகன், ஒரு 7-8 வயது நிரம்பின ஒரு மகன் தலையில் அடித்து கொண்டு அழுகிறான், தத்தளிக்கிறான்.
இதை பார்க்க மன உருக்கமாக இருக்கிறது பிரியமானவர்களே. அநேக வீடுகளை கணவனை இழந்து, மனைவி இழந்து, பிள்ளைகளை இழந்த அந்த குடும்பங்கள் தத்தளித்து கொண்டிருக்கிறது. அநேக நாடுகளில் அநேக குடும்பங்களை இன்றைக்கு வறுமை, பணமில்லை, உணவில்லை, தண்ணீர் இல்லை, மக்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள் பிரியமானவர்களே. அநேக குடும்பங்களை சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, குடும்பம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. கணவன் ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை, அவன் ஜெயிலில் அடைக்கப்பட்டிருக்கிறான். தகப்பனை இழந்த பிள்ளைகள் வருமானம் இல்லாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அநேக பிள்ளைகள் தகப்பனையும் தாயையும் இழந்து அனாதையாக பாசத்தை இழந்து தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள் பிரியமானவர்களே. அநேக மக்கள் கடன் வாங்கி வட்டி கொடுக்க முடியாதபடி மிரட்டலுக்கு ஆளாகி தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அநேக மக்கள் வியாதியின் பிடியிலிருந்து தப்ப முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள் பிரியமானவர்களே. ஆண்டவர் சொல்கிறார், என் ஜனத்துக்காக நான் வழக்காடப் போகிறேன். ஏன் இந்த தத்தளிப்பு பிரியமானவர்களே? ஏன் நம்முடைய வாழ்க்கையில் தத்தளிப்பு? ஏன் நம்முடைய வாழ்க்கையில் போராட்டங்கள், சோதனைகள்? பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை சிந்தித்து பாருங்கள். என் ஜனத்துக்காக வழக்காடப் போகிறேன். நாம் அவர் ஜனமாய் இருக்கும் பொழுது அவர் நமக்காக வழக்காடி அந்த தத்தளிப்பின் பாத்திரத்தை நம் கையிலிருந்து அவர் பிடுங்கி போடுவார். பிரியமான தேவனுடைய ஜனமே, நாம் ஆண்டவருடைய ஜனமாய் மாற வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளைகளாய் மாற வேண்டும். அவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவர் நமக்கு காண்பித்திருக்கிற அந்த வழியில் நாம் நடக்க வேண்டும். நாம் நடக்காவிட்டால், கீழ்ப்படியாவிட்டால் நாமும் இந்த தத்தளிப்பின் பாத்திரத்தை கையில் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த மாதத்தில் அநேக காரியங்களை நீ தத்தளித்து கொண்டிருந்திருக்கலாம். வியாதியில், வறுமையில், ஏதோ ஒரு மனபாரத்தில், ஏதோ ஒரு மன கஷ்டத்தில், யாரும் சொல்ல முடியாத ஒரு வேதனையில் தத்தளித்து கொண்டிருக்கலாம். ஐயோ, என் மகளுக்கு திருமணம் ஆகவில்லையே, என் மகனுக்கு திருமணம் ஆகவில்லை என்று தத்தளித்து கொண்டிருக்கலாம். என் மகன் திருமணமாகியும் என் மகள் திருமணமாகிலும் பிரிந்து விட்டார்களே என்று நீங்கள் தத்தளித்து கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, உங்களுடைய தத்தளிப்பின் பாத்திரத்தை ஆண்டவர் நீக்கி போட வேண்டும் என்றால் நம் ஆண்டவருடைய ஜனமாய் மாறிவிட வேண்டும். இயேசுடைய பிள்ளையாய் மாற வேண்டும். தன்னுடைய ஜனத்துக்காக வழக்காடக்கூடியவர் ஆண்டவர். நமக்காக வழக்காடி அந்த தத்தளிப்பின் பாத்திரத்தை நீக்கி போடக்கூடிய ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவையானது ஒன்று, நம் ஆண்டவருடைய பிள்ளையாய் மாறுவோம். இயேசு சொன்னார், என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கும், நான் அவைகளை அறிந்திருக்கிறேன். அவர் நம் மேய்க்கிறார், நம் போஷிக்கிறார், காப்பாற்றுகிறார், நம்மை நடத்துகிறார். நம்ம அவரை விட்டு தூரமாய் சென்றால், ஒரு மேய்ப்பனை விட்டு ஒரு ஆடு தூரமாய் செல்லும் பொழுது அந்த ஆட்டுக்கு தத்தளிப்பு, ஓநாய் அவைகளை கொன்று போடும். பிரியமானவர்களே, அன்பான தேவனுடைய ஜனமே, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியோம், அவரோடு கூட நடப்போம், அவருடைய ஜனங்களாய் மாறுவோம், அவரை சார்ந்து கொள்வோம், அவரை அண்டிக் கொள்வோம். நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கை தத்தளிப்பு இருக்காது. இந்த மாதம் ஆண்டு தரக்கூடிய செய்தி, உங்கள் தத்தளிப்பின் பாத்திரத்தை உங்கள் கையிலிருந்து நீக்கி போடுவேன், இனி என் உக்கிரமாகிய அந்த வண்டலை குடிப்பது என்று சொன்ன ஆண்டவர் இந்த மாதத்தில் உங்களுடைய தத்தளிப்பின் பாத்திரத்தை அவர் நீக்கி போடுவார். சந்தோஷமான வாழ்வை தருவார். அவர் கூடவே இருப்பார். நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த மாதம் முதல் தேதியிலே உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறோங்க கர்த்தாவே, எங்களை ஆசீர்வதிங்க. இந்த செய்தி கேட்டு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. வாழ்க்கையில் தத்தளிப்பு இருக்குமானால் இந்த தேவனே அதை எடுத்து போடுவீராக ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்காக வழக்காடி ஆண்டவரே, தத்தளிப்பின் பாத்திரத்தை எடுத்து போடும் தகப்பனே. அன்பின் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் இந்த மாதம் முழுவதும் பாதுகாத்து கொள்ளுங்க. எந்த தீங்கு அணுகாதபடி, நோய் நொடி வராதபடி இந்த மாதம் முழுவதும் போக்கிலும் வரத்திலும் கூடவே இருங்க. உம்முடைய சமூகம் முன்பாக செல்லட்டும். உம்முடைய பாதுகாப்பு இருப்பதாக. தேவைகள், பாரங்கள், வியாதிகள் எல்லாற்றையும் மாற்றி போடுங்க. சமாதானத்தை கொடுங்க, சந்தோஷத்தை கொடுங்க. நீ கூடவே இருங்க. கார்களை ஓட்டும் பொழுது, பைக்கில் செல்லும் பொழுது, பயணிக்கும் பொழுது கூடவே இருங்க. எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாத்து கொடுங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.